ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ரொம்ப ரொம்ப சந்தோஷமான மனநிலையோட இந்த பதிவை நான் பேச ஆரம்பிக்கிறேன். சாய்க்கு முதல்ல நன்றி சொல்லிக்கிறேன். ரொம்ப சந்தோஷமான ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. மூன்று வாரம் முடிவதற்குள்ளேயே நம்மளோட பிரார்த்தனையை நிறைவேற்றி கொடுத்துருக்காரு நம்மளோட சாயி. நிறைய அற்புதங்கள் நிகழப்போகுது நம்மளோட சாய் குடும்பத்தில், உங்களோட குடும்பத்துலேயும் உங்களோட வாழ்க்கையிலையும். நீங்கள் எதற்காக பிரார்த்தனை பண்ணிட்டீங்களோ அது எல்லாமே நிறைவேற போகுது. எதிர்காலத்தை நினச்சி ஏதாவது பயம் உங்களோட மனதில் இருந்துச்சுன்னா இந்த நிமிஷமே தூக்கி போட்டுருங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கும், நம்புங்க, நிச்சயமாக நல்லதாகவே நடக்கும். என்ன அதிசயம் நடந்தது இந்த மூன்று வாரத்திற்குள்? சாய் நிகழ்த்திய அற்புதம் என்ன, என்னோட சந்தோஷத்திற்கு காரணம் என்னங்கிறத இப்போ நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான தகவலும் இருக்குது, முழுவதுமாக கேளுங்க. நிச்சயமாக உங்களோட வாழ்க்கையிலையும் சாய் அற்புதம் நிகழ்த்துவார். சாயோட அதிசயத்தையும் அற்புதத்தையும் கேட்பதே நமக்கு வந்து ஒரு புண்ணியம்தான். சரி வாங்க, இப்போ நம்ம சாய் என்ன அற்புதம் நிகழ்த்தினாரு, இந்த மூணு வாரத்திற்குள் என்ன பிரார்த்தனை நிறைவேறுச்சுன்னு பார்க்கலாம். நிறைய பிரார்த்தனைகள் வந்து நிறைவேறி இருக்குது. அதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம சாய் குடும்ப பிரார்த்தனை உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நம்ம Sai Family சேனலில் வந்து பண்ணிகிட்ருக்கோம். முந்நூற்றி எழுபத்தைந்தாவது நாள் கூட்டு பிரார்த்தனை இன்றைக்கி வந்து நடந்திருக்கு. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு அப்புறமா நம்ம லைவில் வந்து கூட்டு பிரார்த்தனை பண்ணோம். ஒரு மூன்று வாரங்களுக்கு முன்னாடி நம்ம Sai Family சேனலில் லைவில் வந்து கூட்டு பிரார்த்தனை பண்ணோம். இரண்டு வருடங்களுக்கு முன்னாடி நம்ம கூட்டு பிரார்த்தனை பண்ணும்போது நிறைய நல்ல விஷயம் நடந்தது. அந்த கூட்டு பிரார்த்தனை நிகழ்வில் நடந்துக்கிட்ட ஒவ்வொருத்தவங்களோட வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு நல்ல விஷயங்களும் அவங்களோட பிரார்த்தனைகளும் நிறைவேறினதெல்லாம் நம்ம எல்லாம் பார்த்தோம். ஆனால் அதுக்கப்புறம் ரெண்டு வருஷம் அந்த கூட்டு பிரார்த்தனை நிகழ்வு நடக்காமல் இருந்தது. அதற்கான காரணம் என்ன அப்படின்னா அது நான் தான். ஏன்னா கூட்டு பிரார்த்தனை நம்ம செய்கிறதுனால என்ன ஒன்று நடந்ததுன்னா நிறைய நல்ல விஷயங்கள் நடந்தது, அதை மறுக்க முடியாது. அதே நேரத்தில் நிறைய சகோதர சகோதரிகள் என்ன பண்ணாங்கன்னா தனிப்பட்ட முறையில் என்னை தொடர்பு கொண்டு அவங்களோட பிரார்த்தனைகள்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி ப்ராக்டிஸ் யாரும் பண்ணக்கூடாது. எந்த ஒரு பக்தராக இருந்தாலும் அவங்களோட பிரார்த்தனையை அவங்களோட என்ன மனக்குறை இருக்கோ அதை வந்து தெய்வத்துக்கிட்ட தான் நேரடியாக முறையிடணும். நடுவில் ஒரு மீடியேட்டரை வைக்கக்கூடாது. இப்போ கூட்டு பிரார்த்தனை நடந்துட்டு இருக்கப்ப வீடியோ கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணும்போது அதை நம்ம வந்து பார்த்து படிக்கிறோம், அது வேறு. ஆனால் அது ஒரு பொதுவான ஒரு இடமாயிடுது. அப்போ வந்து நிறைய சாய் பக்தர்கள் இருக்காங்க, எல்லாரும் உங்களோட பிரார்த்தனைகளை படிக்கிறாங்க, நீங்கள் சொல்கிறீங்க, அது வேறு. ஆனால் தனிப்பட்ட முறையில் வந்து பேசுகிறதுங்கிறது நல்ல விஷயம் கிடையாது. தனிப்பட்ட முறையில் நம்ம யார்கிட்ட பேசணும்? சாய்கிட்ட மட்டும்தான் பேசணும். தனிப்பட்ட முறையில் பேசுகிறோம் அப்படின்னா நம்ம என்ன எதை பற்றி பேசுவோம்? நம்ம வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகளை பற்றி அதை சாய்கிட்ட தான் தெரிய வைக்கிறோம். மற்றபடி நம்மளோட தனிப்பட்ட விஷயங்களை வேறு யார்கிட்டையும் ஷேர் பண்ணிக்கக்கூடாது. அதுவும் முக்கியமாக யூடியூப் போன்ற சமூக வலைத்தளம் மூலமாக பழக்கமாகி அவங்கக்கிட்ட நம்ம தனிப்பட்ட விஷயங்களை வந்து சொல்லவே கூடாது. ஏன் நம்ம கூட இருக்கவங்க, நம்ம சொந்தக்காரங்க, நம்ம நண்பர்கள்ட்ட கூட நம்ம வந்து தனிப்பட்ட விஷயங்களை சொன்னால் பின்னாடி நமக்கு வந்து பிரச்சனை வருகிறப்ப நம்ம இந்த சோஷியல் மீடியாவில் இருக்கவங்கள்ட்ட தனிப்பட்ட பிரச்சனைகளை வந்து சொல்வது நல்லது கிடையாது. அந்த ஒரு காரணத்திற்காக தான் சரி இது வந்து பேட் ப்ராக்டிக்ஸை, தவறான வழிமுறையில் இது வந்து கொண்டு போய் விட்டுரும் அப்படிங்கிறதுக்காக தான் அதை வந்து நிப்பாட்டினோம். ஆனால் நம்ம வீட்டில் இருக்க அந்த சாய் இருக்கார் பாருங்கள், அந்த ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அந்த பாபா நம்ம வாங்கும்போதே உங்கள் எல்லாருக்கும் தெரியும், அன்னதானம் கொடுக்கும்போது எதர்ச்சியாக அவர் நம்ம கையில் வந்தார். அன்னதானம் பதிவு அன்றைக்கி வந்து அன்னதானம் வந்து கொடுத்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது அன்றைக்கி ஈவினிங் வந்து கூட்டு பிரார்த்தனை இருந்தது. வீட்டில் வந்து பெரிய பாபா சிலையில் என்ன பண்ணுறதுன்னு தவிச்சிக்கிட்டு நான் இருந்தேன். கரெக்டாக வண்டியில் ஒரு அண்ணன் விற்றுட்டு வந்தார். பேப்பரால் பேப்பரும் மண்ணாலையும் செய்யப்பட்ட ஒரு சாதாரண ஒரு சிலை தான் மூர்த்தி. ஆனால் அதுலேயும் பாபா இருந்திருக்காரு. வந்தார், நம்ம கைக்கு தேடி வந்தார். பாபா சிரிச்ச முகத்தோடு அழகாக நம்ம வீட்டுக்கு வந்தார். அவங்கள வந்து நான் எங்கே வச்சுருந்தேன்னா என்னோடய சாமி அறையில், அதாவது சாமி வைக்கிற செல்ஃபில் வந்து வைக்க முடியாது, கொஞ்சம் பெரிய சிலையாக இருக்கிறதுனால ஹால்லேயே ஒரு செல்ஃபில் வந்து வச்சுருந்தேன். அப்படி வச்சுருக்கும்போது நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த ஒரு அம்மா ஒருத்தவங்க என்ன பண்ணுறாங்க, எங்கள் வீடு பக்கத்தில் தான் இருக்காங்க, அவங்க வீட்டுக்கு வரேன்றாங்க. இப்போ கூட அந்த இந்த வீடியோ அவங்க வந்து கேட்டுட்ருப்பாங்க. சரி அம்மா வாங்கம்மா அப்படின்னா அவங்களும் வந்தாங்க. சரி அவங்க வரப்போகிறாங்கன்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்ணேன், பாபா வந்து மேலே இருந்தார், அவரை வந்து கீழே இறக்கி வச்சு ஒரு டேபிளில் அழகாக வந்து ஒரு விரிப்பெல்லாம் விரித்து, நீங்கள் பார்த்துருப்பீங்களே வீடியோவில், அந்த இடம் தான் ஹால்லேயே வந்து ஒரு விரிப்பெல்லாம் விரித்து ஒரு டேபிள் மேலே பாபாவை அழகாக செட் பண்ணிவிட்டு அவங்க வராங்க வந்து சாமி கும்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் வச்சாச்சு. வந்தவங்க என்ன பண்ணாங்க, ரெண்டு வெள்ளி சலங்கை எடுத்துகிட்டு வந்தாங்க. அதாவது பாபா வந்து சொல்லியிருக்காராம், ஒரு கோயிலுக்கு கொடுக்கறதுக்காக வச்சிருந்த வெள்ளி சலங்கையை எடுத்துகிட்டு வந்து இவருக்கு வந்து வந்து கொடுத்துட்டாங்க. ஆனால் இவரோட காலில் வந்து அதை வந்து மாட்ட முடியாது. நம்ம வீட்டில் இருக்க சிலையோட பாபாவோட கால்கள் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஒட்டி இருக்கும். அதனால் அந்த காலுக்கும் அந்த இதுக்கு வந்து கேப் இருக்காது. அதனால் சலங்கை வந்து காலில் மாட்ட முடியாது. கை வந்து ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி இருக்கும் வலது கை. அதனால் என்ன பண்ணோம், அந்த சலங்கையை வந்து அந்த வலது கையிலே வந்து மாட்டி விட்டாச்சு. பாபாவோட வலது கையிலே சலங்கையை வந்து மாட்டியாச்சு. எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கும்ல. பாபாவோட கைகளில் வந்து அந்த சலங்கையை வந்து மாட்டிட்டேன். அதுலேருந்து நாலாவது நாள் பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு அக்கா ரொம்ப வேண்டியவங்க அக்கா வந்து என்னோடய அக்கா அவங்க அவங்க வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து வெள்ளியில் ஒரு வெள்ளியில் வந்து ஒரு பிரேஸ்லெட் வந்து ப்ரெ ப்ரெசென்ட் பண்ணுறாங்க. வெள்ளியில் வந்து ஒரு காப்பு, ஏற்கனவே வந்து ஒரு காப்பு வந்து போட்டிருந்தேன். அது வந்து சைஸ் வந்து ரொம்ப சி டைட் ஆகிருச்சு. கரெக்டாக எனக்கு அவங்க எப்படி தான் அளவு கூட எடுக்காமல் சரியாக வாங்கி எனக்கு வந்து கொடுக்குறாங்க. சரியாக மேட்ச் ஆனது வெள்ளியில். பாபா கைக்கு வந்து அது போகுது. அதுக்கப்புறம் பாபா வந்து எனக்கு வந்து இதை வந்து ஒரு அக்கா மூலமாக வந்து கொடுக்குறாங்க. அவங்களும் பாபா டிவோட்டி தான். இதெல்லாம் நடந்தது. சரி, பாபா கையில் சலங்கை வந்துருச்சு. அவர் வந்து ஏதோ ஒன்று சொல்கிறாரு. திரும்ப வந்து கூட்டு பிரார்த்தனை இதெல்லாம் எனக்கு சரியாக அந்த பூஜை பண்ணு, இதெல்லாம் செய் அப்படின்னு சொன்ன மாதிரி ஒரு ஒரு உந்துதல் எனக்குள்ள. அதன் வெளிப்பாடாக தான் நம்ம வந்து ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி இந்த கூட்டு பிரார்த்தனை வந்து செய்து அதை உங்கள்கிட்ட நான் வந்து சொல்லியிருந்தேன். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கூட்டு பிரார்த்தனை பண்ணப்போ நிறைய நண்பர்களுக்கு வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைச்சிது, திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடந்தது, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறந்தது, நிறைய நல்ல விஷயங்கள் நடந்தது. இந்த முறை இந்த கூட்டு பிரார்த்தனை வந்து Sai Motivation சேனலில் பண்ணாமல் Sai Family சேனலில் பண்ணதுனால குறைந்த நண்பர்கள் தான் வந்து கலந்துக்கிட்டாங்க. ஏன்னா நிறைய பேருக்கு அந்த சேனல் வந்து தெரியல. ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி வியாழக்கிழமை ஈவினிங் ஆறு மணிக்கு வந்து இந்தியா டைமுக்கு ஆறு மணிக்கு வந்து கூட்டு பிரார்த்தனை நிகழ்ச்சி நடக்குது. அது வந்து நம்பிக்கையோடு ஒரு அம்மா கலந்துக்கிறாங்க. அதாவது வீடியோ கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் லைவ்லேயே வந்து கமெண்ட் பண்ணுறாங்க, பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, என்னோடய மகனுக்கு வந்து நல்ல வாழ்க்கை அமையணும், திருமணம் நடக்கணும்னு பிரார்த்தனை பண்ண சொல்லி கேட்குறாங்க. நம்மளும் அவங்களோட பெயரெல்லாம் சொல்கிறோம், பிரார்த்தனை பண்ணுறோம். அன்றைக்கி இன்றைக்கி ஃபோன் பண்ணுறாங்க. மூன்று வாரம் முடியலை. நான் யோசிச்சிட்ருக்கேன். ஏன்னா போன வாரம் வந்து சாய்பாபாவோட ஆரத்தி பார்த்துருப்பீங்க, ஆண்டா மதுரை ஆண்டாள்புரம் சாய்பாபா கோவில் ஆரத்தி. அதுக்கு முந்தின வாரம் வந்து நம்ம அன்னதானம் மட்டும் தான் கொடுத்தோம், கூட்டு பிரார்த்தனை வந்து பண்ணலை. என்னடா கூட்டு பிரார்த்தனை தொடர்ந்து பண்ணுவோன்னு சொல்லியிருந்தோம், வாரம் வாரம் பண்ணலான்னு. ஆனால் ஒரு வாரம் பண்ணிவிட்டு விட்டுட்டோமே, பண்ணலாமா வேணாமான்னு யோசிச்சுட்ருக்கேன் இந்த ரெண்டு மூணு நாளாகவே. இன்றைக்கி அந்த அம்மா ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி கூட்டு பிரார்த்தனை பண்ணோம், என்னோடய மகளுக்கு வந்து திருமணம் வந்து நிச்சயிக்கப்பட்டது, பூ வந்து வச்சுட்டு போயிட்டாங்க, அதாவது திருமணம் வந்து முடிவாகிருச்சு, கூடிய சீக்கிரமே நான் உங்களுக்கு பத்திரிக்கை வைக்க நேரில் வரேன், மேரேஜ் இன்விடேஷன் அனுப்புகிறேன், நீங்கள் திருமணத்துக்கு கண்டிப்பாக வரணும்னு தொடர்பு கொண்டு சொல்கிறாங்க. இது கேட்கும் பொழுது மனதுக்குள்ளே வந்து அவ்வளோ சந்தோஷம். ஒரு பக்கத்து சாயி நம்மளோட பிரார்த்தனைகளை நிறைவேற்றிக்கிட்டே இருக்கார், அதே மாதிரி நம்மளோட கேள்விகளுக்கும் பதில் சொல்லிக்கிட்டு இருக்காரு. கூட்டு பிரார்த்தனை பண்ண சொல்கிறாரு.
நான் வேணான்னு நினச்சாலும் அவர் வந்து விட மாட்டேங்கிறாரு, கூட்டு பிரார்த்தனை பண்ணு அப்படின்னு சொல்கிறாரு. சரி, எல்லாமே நல்லதுக்கு தான். நம்ம வந்து கூட்டு பிரார்த்தனை பண்ணுவோம். கூட்டு பிரார்த்தனை பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா Sai Family சேனலில் தான் நடக்கும். வியாழக்கிழமை சரியாக ஆறு மணிக்கு Sai Family சேனல் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். காலையில் பாராயணம் நடந்துக்கிட்டு இருக்கு. நூற்றி எட்டு நாள் பாராயணம் போயிட்டுருக்கு. ஸ்ரீ சாய்நாத ஸ்தவனமஞ்சரி காலையில் ஆறு மணிக்கும், சாயங்காலம் ஈவினிங் ஆறு மணிக்கு கூட்டு பிரார்த்தனை வந்து போய்கிட்டு இருக்கு. அந்த பதிவுகள்லாம் நீங்கள் பார்த்துட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து இருபதாவது நாள் ஸ்தவனமஞ்சரி பாராயணம் வந்து முடிஞ்சிருக்கு. Sai Family கூட்டு பிரார்த்தனை நல்லபடியாக என்னோட முந்நூற்றி எழுபத்தி ஐந்தாவது நாட்கள் வந்து நிறைவு செய்திருக்கேன். Sai Family சேனல் பார்க்காதவங்க பார்க்க ஆரம்பிங்க. தயவு செய்து ஸ்தவனமஞ்சரி பாராயணத்தில் கலந்துக்கோங்க. அதே மாதிரி தொடர் பிரார்த்தனைகளையும் கலந்துக்கோங்க. ஈவினிங் ஆறு மணிக்கும் இந்த Sai Family கூட்டு பிரார்த்தனையில் கலந்துக்கோங்க. நிச்சயமாக உங்களோட வாழ்க்கையிலையும் நல்லது நடக்கும். சாய் நிகழ்த்தும் அற்புதங்களுக்கு உங்களோட வாழ்க்கையும் சாட்சியாகும். இந்த வாரம் வியாழக்கிழமை கூட்டு பிரார்த்தனை இருக்குது. கூட்டு பிரார்த்தனையில் லைவில் வந்து கலந்துக்கோங்க. உங்களோட பிரார்த்தனைகளை லைவில் வந்து சொல்லுங்கள். அதாவது லைவில் வரும்போது கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட பெயர் சொல்லணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா உங்களுக்காக வந்து நம்ம சொல்லி அந்த சேனலில் யாரெல்லாம் இருக்காங்களோ பார்த்துட்ருக்காங்க எல்லோரும் உங்களுக்காக வந்து பிரார்த்தனை பண்ணுவாங்க. நிச்சயமாக சாய் உங்களோட வாழ்க்கையில் அற்புதம் நிகழ்த்துவார், நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பார். நம்பிக்கையோடு இந்த வாரம் வியாழக்கிழமை கூட்டு பிரார்த்தனையில் கலந்துக்கோங்க. Sai Family சேனல் தெரியாதவங்க சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் பின் பண்ணி வைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அதில் வர பதிவுகள் உங்களுக்கு வந்து தெரிய வரும். மறந்துடாமல் ஸ்ரீ சாய்நாத ஸ்தவனமஞ்சரி பாராயணத்துலேயும் கூட்டு பிரார்த்தனை நிகழ்வுலையும் கலந்துக்கோங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கும். ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.